கோமாதா எங்கள் குலமாதா, கோமாதா எங்கள் குலமாதா, குலமாதர் நலம் காக்கும் குணமாதா, புவி வாழ்வில் அருள் பொங்கும் திருமாதா, வண்ண கோமாதா. கோமாதா எங்கள் குலமாதா,
கோமாதா வளைகாப்பு விழா அழைப்பு. நடுநாடு கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் மேலப்பட்டு கிராமம் அருள் தரு திரிபுர சுந்தரியம்மை உடனருள் அருள்மிகு மேலகங்கேஸ்வரர் 108 சிவசக்தி பீடத்தில் நடைபெறும். நிகழும் மங்களகரமான சோபகிருது வருடம் தை மாதம் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 28/1/2024 அன்று சிவகதிர்படும் காலை பொழுதில் சுமார் 7:30 மணி முதல் 9 மணிக்குள் வளைகாப்பு விழா நடைபெறும். இந்த ஆலயத்திற்கு சொந்தமான அம்சவேணி என்ற பசுவிற்கு சினையுற்ற 9வது மாதத்தில் வளைகாப்பு விழா ஆண்டுகள் தோறும் நடைபெறும். புத்திரபாக்கியம் இல்லாத தம்பதியருக்காக நடத்தப்படும் இந்த வளைகாப்பு விழாவில் புத்திரபாக்கியம் வேண்டி இந்த விழாவில் கலந்து கொண்டு இங்கு வழங்கப்படும் அருள் பிரசாதத்தை உண்டு வந்தால் சிவசக்தி அருளால் புத்திரபாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். எனவே அன்னதானத்திற்கு தேவையான அரிசி, எண்ணெய், மளிகை ஜாமான்கள் மற்றும் பசுவிற்கு தேவையான தவிடு, தீவனம் வழங்கி கோமாதாவின் அருளை பெற்றுச் செல்ல அன்போடு அழைக்கின்றோம். அனைவரும் வருக, அரண் அருள் பெறுக. தொடர்புக்கு 9047803487.
கோமாதா எங்கள் குலமாதா, குலமாதர் நலம் காக்கும் குணமாதா, புவி வாழ்வில் அருள் பொங்கும் திருமாதா, வண்ண கோமாதா.